வணக்கம். மாநில செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். கடல்சார் துறையில் இந்தியாவை வல்லரசாக உருவாக்க வேண்டும் என்ற நோக்கில் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. மீனவர் நலனுக்காக மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். நடப்பு நிதியாண்டில் இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து பதினைந்து கோடி ரூபாய் கூடுதல் செலவினங்களுக்கான முதல் துணை மதிப்பீடுகள் இன்று சட்டப்பேரவையில் தாக்கல் செய்யப்பட்டது. வடகிழக்கு பருவமழை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தொடங்கக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. உலக ஜூனியர் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் தன்வி சர்மா உள்பட நான்கு பேர் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். இனி விரிவான செய்திகள். கடல்சார் துறையில் இந்தியாவை வல்லரசாக உருவாக்க வேண்டும் என்ற நோக்கில் மத்திய அரசு செயல்பட்டு வருவதாக கப்பல் போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால் கூறியுள்ளார். இன்று புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கடல்சார் துறையின் வளர்ச்சிக்காக எண்பது லட்சம் கோடி ரூபாய்க்கும் கூடுதலான தொகை செலவிடப்பட உள்ளதாக தெரிவித்தார். துறைமுகங்களின் சரக்கு கையாளும் திறனை அடுத்த இருபத்தி இரண்டு ஆண்டுகளுக்குள் ஆயிரம் கோடி மெட்ரிக் டன் என்ற அளவுக்கு அதிகரிக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருப்பதாகவும் திரு சர்பானந்த சோனோவால் கூறினார். மீனவர் நலனுக்காக மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். இன்று ராமேஸ்வரத்தில் செய்தியாளர்களிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
இந்த பகுதியிலுடைய மீனவர்கள் ஆழ்கடலில் போய் மீன் பிடிக்கணும் என்பதற்காக ஆழ்கடல் மீன்பிடியை ஊக்குவிக்கும் விதமாக ஆழ்கடலில் போகிற அந்த போட்டுகளை கிட்டத்தட்ட அறுபது சதவீத மானியத்தோடு நாம் கொடுத்து கொண்டு இருக்கிறோம். இன்னும் மீன் வளத்தை பெருக்குவதற்காக இந்த ஃபிஷ் ராஞ்சிங் என்று சொல்லக்கூடிய மீன் குஞ்சுகளை விடுற திட்டத்தை நடைமுறைப்படுத்திக்கிறோம். அதே மாதிரி கேஜ் கல்ச்சர், பக்கத்துலேயே மீன் பிடிக்கிற மாதிரி இந்த கூண்டில் மீன் வளர்க்குற மாதிரி அந்த திட்டத்தையும் நடைமுறைப்படுத்திக்கின்றோம். இதையெல்லாம் தாண்டி பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் ஒரு சீவிட் என்று சொல்லக்கூடிய கடல் பாசிக்கு இந்தியாவிலேயே முதல் முதல் ஒரு திட்டம் கொடுத்தது நம்மளுடைய ராமநாதபுரத்துக்கு தான் அந்த திட்டத்தை கொடுக்கப்பட்டது. கடல் பாசிக்காக ஒரு பார்க் கொடுத்து அதை அடிக்கல் நாட்டியிருந்தோம். ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு மூலியமாக தான் மீனவத்துறை எல்லாமே நிதியெல்லாம் கொடுக்குறோம். அவங்க அதை உடனடியாக நிறைவேற்றுனா நம்மளுக்கு ஒரு மாற்று வேலைகள் கிடைக்கக்கூடும்.
திருவனந்தபுரத்திலிருந்து மதுரை வரை இயக்கப்பட்டு வந்த விரைவு ரயில் ராமேஸ்வரம் வரை நீட்டிக்கப்படுவதாகவும் டாக்டர் எல் முருகன் தெரிவித்தார்.
வர பதினேழாம் தேதி ராமேஸ்வரத்திற்கு புதிதாக ஒரு ரயில் வர இருக்கிறது. திருவனந்தபுரத்திலிருந்து மதுரை வரலும் வந்துகிட்டு இருந்த அமிர்தா எக்ஸ்பிரஸ் ராமேஸ்வரம் வரலும் எக்ஸ்டெண்ட் பண்ணப்பட்டிருக்கிறது. வர பதினேழாம் தேதி நமக்கு அந்த ரயிலானது மதுரையிலிருந்து ராமேஸ்வரம் வரலும் வரும்.
ஏற்கனவே ரயில் துறை மூலியமாக ஒரு மிகப்பெரிய வரலாற்று சிறப்புமிக்க பாம்பன் பாலத்தை நம்மளுடைய மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இதே ராமேஸ்வரத்துக்கு வந்தே திறந்து வைத்தார்கள். அதுக்கு அடுத்தது செனாப் பாலம், காஷ்மீரில் அதே மாதிரில ஒரு பாலத்தையும் திறந்து வைத்தார்கள். அதே போல் ராமேஸ்வரம் ரயில் நிலையமானது அமிர்த் பாரத் திட்டத்தின் கீழே இந்த ரயில் நிலையம் தரம் உயர்த்தப்பட்டிருக்கிறது. தமிழக மக்கள் சார்பில் மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளையும் உங்கள் மூலியமாக தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நடப்பு நிதியாண்டுக்கான இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து பதினைந்து கோடி ரூபாய்க்கான முதல் துணை மதிப்பீடுகளை நிதியமைச்சர் திரு தங்கம் தென்னரசு இன்று சட்டப்பேரவையில் தாக்கல் செய்தார். இதில் புதிய பேருந்துகளை வாங்குவதற்காக கூடுதலாக நானூற்று எழுபத்தோரு கோடி ரூபாய் அனுமதி அளிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கிராமங்களுக்கும் குடிநீர் வசதியை மேம்படுத்துவதற்காக ஒருங்கிணைந்த நீர்த்தேக்க தொட்டிகளுக்கு பதிலாக புதிய நீர்த்தேக்க தொட்டிகள் கட்டும் பணி தொடங்கப்பட்டுள்ளதாக நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு கே என் நேரு கூறியுள்ளார். இன்று பேரவையில் கேள்வி நேரத்தின்போது இதனை தெரிவித்த அமைச்சர், இதன் மூலம் கூடுதல் குடிநீர் வழங்கப்படும் என்றும் கூறினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள். கரூர் உயிரிழப்பு சம்பவத்திற்கு திமுகவின் அலட்சியமே காரணம் என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். இன்று சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கரூர் உயிரிழப்பு சம்பவம் தொடர்பான விசாரணையை சிபிஐக்கு மாற்றி உச்சநீதிமன்றம் சரியான தீர்ப்பினை வழங்கியுள்ளதாகவும் தெரிவித்தார். இதற்கிடையே கரூர் உயிரிழப்பு சம்பவம் குறித்து திரு எடப்பாடி பழனிசாமி தவறான தகவல்களை தெரிவித்துள்ளதாக மாநில அமைச்சர் திரு ரகுபதி கூறியுள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் திமுக அரசு வழங்கியுள்ளதாக தெரிவித்தார்.
மக்களின் அடிப்படை தேவைகளை நிறைவேற்ற திமுக அரசு தவறிவிட்டதாக பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் அவர் விடுத்துள்ள அறிக்கையில், விண்ணப்பம் கொடுத்த பதினைந்து நாட்களில் குடிநீர் கிடைக்க ஏற்பாடு செய்வோம் என்ற வாக்குறுதி இதுவரை நிறைவேற்றப்படவில்லை என்று குறிப்பிட்டுள்ளார். மழை வந்தால் வெள்ளத்தில் மிதப்பதும் மழை நின்றவுடன் குடிநீருக்கு அல்லாடுவதுமே தாம்பரம் உள்ளிட்ட பல ஊர்களின் அவல நிலையாகியுள்ளது என்று திரு நயினார் நாகேந்திரன் குறை கூறியுள்ளார். வடகிழக்கு பருவமழை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தொடங்க வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரைக்கண்ணன் தெரிவித்துள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
நடப்பு தென்மேற்கு பருவமழை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இந்திய பகுதிகளிலிருந்து விலகக்கூடும். அதே சமயம் தமிழகம் உள்ளிட்ட தென் தீபகற்பத்தில் வடகிழக்கு பருவமழை துவங்கக்கூடும். தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிகள் மற்றும் லட்சத்தீவு கடற்பகுதிகளில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி வாக்கில் கேரள, கர்நாடக கடலோர பகுதிகளுக்கு அப்பால் உள்ள தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிகள் மற்றும் லட்சத்தீவு கடல் பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும். தமிழக கடலோர பகுதிகள் மற்றும் குமரி கடல் பகுதிகளில் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் காரணமாக தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்து வரும் நான்கு நாட்களுக்கு அநேக இடங்களில் இடைமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது.
மாவட்டச் செய்திகள். தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் அருகே உள்ள படுக்கப்பத்து அரசு மேல்நிலைப் பள்ளியில் விண்வெளி வாரத்தை முன்னிட்டு இஸ்ரோ சார்பில் அமைக்கப்பட்டிருந்த ராக்கெட் மாதிரிகளை ஆட்சியர் திரு இளம்பகவத் மாணவர்களுடன் பார்வையிட்டார். மதுரை மாவட்டத்தில் மரம் வளர்ப்பு தொழில்நுட்பம் குறித்த பயிலரங்கை ஆட்சியர் திரு பிரவீன்குமார் இன்று தொடங்கி வைத்தார். விழுப்புரம் மாவட்டத்தில் மழைநீர் சேகரிப்பு குறித்த விழிப்புணர்வு பேரணியை ஆட்சியர் திரு ஷேக் அப்துல் ரஹ்மான் இன்று தொடங்கி வைத்தார். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்னவாக்கம் மற்றும் தோட்டநாவல் ஊராட்சிகளில் நடைபெற்று வரும் வளர்ச்சித் திட்டப் பணிகளை ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் இன்று ஆய்வு செய்தார். நாமக்கல்லில் போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணி இன்று நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற கலைத் திருவிழாவில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்றனர். விளையாட்டுச் செய்திகள். உலக ஜூனியர் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் தன்வி சர்மா காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். மகளிர் ஒற்றையர் பிரிவு இரண்டாவது சுற்று ஆட்டத்தில் அவர் பதினைந்து பனிரெண்டு, பதினைந்து ஏழு என்ற செட் கணக்கில் இந்தோனேஷியாவின் ஓய் லூசியா ஜோவங்கா சாண்டி வினாட்டோவை வென்றார். உன்னதி ஹூடா, ரக்ஷிதா ஸ்ரீ தலசலா ஆகியோரும் மகளிர் ஒற்றையர் பிரிவில் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். பாவியா சாப்ரா, விஷாகா டோப்போ இணை கலப்பு இரட்டையர் பிரிவில் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. ஆஸ்திரேலியாவில் நடைபெற்று வரும் சர்வதேச பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் இர்வின் ஆரோக்கிய வால்டர் இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். ஆடவர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் அவர் பதினெட்டு இருபத்தொன்று, இருபத்தொன்று பதிமூன்று, இருபத்தொன்று பதிமூன்று என்ற செட் கணக்கில் ஆஸ்திரேலியாவின் ஜாக் யூவை வென்றார்.
ஜொஹர் கோப்பை ஜூனியர் ஹாக்கிப் போட்டியில் இந்தியா தற்போது ஆஸ்திரேலியாவை எதிர்த்து ஆடி வருகிறது. மலேசியாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் சற்றுமுன் வரை இரு அணிகளும் கோல் இன்றி சமநிலையில் உள்ளன. மீண்டும் தலைப்புச் செய்திகள். கடல்சார் துறையில் இந்தியாவை வல்லரசாக உருவாக்க வேண்டும் என்ற நோக்கில் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. மீனவர் நலனுக்காக மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். நடப்பு நிதியாண்டில் இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து பதினைந்து கோடி ரூபாய் கூடுதல் செலவினங்களுக்கான முதல் துணை மதிப்பீடுகள் இன்று சட்டப்பேரவையில் தாக்கல் செய்யப்பட்டது. வடகிழக்கு பருவமழை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தொடங்கக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. உலக ஜூனியர் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் தன்வி சர்மா உள்பட நான்கு பேர் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.